Hello everyone, welcome to our channel. சோழர் கால தமிழ் தலைப்பில் காணப்படக்கூடிய செய்திகள்: ஒலியன்கள், மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள், ஒலி மாற்றங்கள், தடை ஒலிகளின் ஒலிப்புடைமை, ஒருங்கிணைவு, பால் விகுதி, பதிலிடு பெயர்கள், வேற்றுமை, இயக்குவினை, காலம், ஏவல் வினை, எச்சங்கள், எதிர்மறை வினை இவற்றை பற்றி விரிவாக காண்போம். இடைக்கால தமிழின் கூறுகளாக கருதப்படுபவைகள் சில. சங்கம் மருவிய காலத்தில் தோன்றி இக்காலத்தில் வளர்ந்து பெருகிவிட்டமையை காணலாம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிக ஏராளமான இலக்கியங்கள் தோன்றிய காலமும் இதுவே ஆகும். இலக்கிய பாரம்பரியத்தைப் போலவே இலக்கண பாரம்பரியமும் காணப்படுகிறது. சோழர் காலத்தில் வீர சோழியம், நேமிநாதம், நன்னூல் போன்ற இலக்கண நூல்கள் தோன்றியது. சோழர் காலத்தில் கல்வெட்டுகள் ஏராளமாக கிடைத்துள்ளன. சோழர் கால தமிழை சோழர் காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள், இலக்கணங்கள், கல்வெட்டுகள் மூலம் நன்கு அறியலாம். ஒலியன்கள். பல்லவர்கள் காலத்தில் ஒலியன்களாக இருந்தவை சோழர் கால தமிழிலும் ஒலியன்களாக விளங்கின. ஒலியன்கள் உயிர் ஒலியன்கள், மெய் ஒலியன்கள் என காணப்படுகிறது. இலக்கியங்களில் நகர நகரமும் லகர ழகரமும் ரகரமும் ரகரமும் வேற்றுநிலை வழக்கில் வருகின்றன. ஞகரத்தையும் ஞகரத்தையும் ஒலியன்களாக நிறுவ வேற்றுமை வழக்குகள் காணப்படவில்லை. கற்றோர் மொழியில் வடமொழி ஒலிகள் காணப்படுகின்றன, ஆனால் அவை ஒலியன்களாக இல்லை. சோழர் காலத்தில் வடமொழி செல்வாக்கு அதிகம் இருந்தது. இதன் தேவையை உணர்ந்த பவணந்தியார் நன்னூலில் பதவியல் என்ற இயலில் வடமொழிக்கு தமிழ் ஒலிகளை வரையறைப்படுத்தியுள்ளார். இதன் மூலம் மொழியில் ஏற்படும் மாற்றங்களை இலக்கணங்கள் எடுத்து இயம்புகின்றன. மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். மொழி முதல் இறுதி எழுத்துக்களை பற்றி சோழர் காலத்தில் தோன்றிய வீர சோழியமும் நன்னூலும் கூறுகின்றன. இவ்விலக்கணங்கள் கூறுவதை தொல்காப்பியத்துடன் ஒப்பிட்டு நோக்கினால் சோழர் கால தமிழ் மொழி வளர்ச்சியை நன்கு அறியலாம்.
தொல்காப்பியம், நன்னூல், வீர சோழியம் மூன்று நூல்களிலும் மொழி முதல் எழுத்துக்கள் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை எடுத்து காட்டுகின்றன. தொல்காப்பியம், நன்னூல், வீர சோழியம் நூல்கள் மொழியின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எவை என்பதை தெளிவாக விளக்குகின்றன. ஒலி மாற்றங்கள். சோழர் கால ஒலி மாற்றங்களை இலக்கிய இலக்கண கல்வெட்டுகளை கொண்டு அறியலாம். பல்லவர்கள் கால மாற்றங்கள் பெரும்பாலும் சோழர் காலத்திலும் தொடர்கின்றன. உயிரொலி மாற்றங்கள்: அகரம் இகரமாதல், அகரம் உகரமாதல், உகரம் இகரமாதல், எகரம் இகரமாதல். உயர் உயிர் மாற்றங்கள்: ஈ ஏவாகவும் உ ஓவாகவும் மாற்றம் சமஸ்கிருத சொற்களை பொறுத்தவரை காணப்படுகிறது. தமிழ் சொற்கள் சிலவற்றில் இகரம் எகரமாகின்றது. உகரம் ஒகரமாதல். இம்மாற்றம் கிபி 11ஆம் நூற்றாண்டு முதல் தமிழ் சொற்களில் காணப்படுகிறது. இகரம் அகரமாதல். இடையன்ன சாயல். சொல்லின் இறுதியில் உள்ள உகரம் இடையன்ன தடை ஒலிகளான சகரத்திற்கு பின் வந்தால் இகரமாகும். இ, யா, ஐ மூன்றுக்கு பின்னர் வரும் மூக்கொலியும் அதற்கு இனமான பல்லொலியும் இடையன்ன சாயல் பெறும். அகரம் ஐகாரமாதல், ஐகாரம் எகரமாதல். மொழி முதல் இகரத்துடன் எகரம். பல்லவர்கள் காலத்தில் முன்னுயிர்கள் அரை உயிரான எகரத்துடன் இணைந்து ஈரொலி உயிராக மாறி கிபி 11, 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் வழுக்கொலியான எகரத்தை சொல்லின் முதலில் பெற்றன. இதழினமாதல். இதழொலிக்கு பின் வந்தாலும் முன் வந்தாலும் அகரம் ஒகரமாகிவிடும். இகரம் உகரமாதல். இதழொலி, வளைனா ஒலி, நுனியன்ன ஒலி எகரத்துக்கு முன்னோ பின்னோ வந்தால் அந்த எகர ஒலி ஒகர ஒலியாகும். மெய்யொலி இடையன்னமாதல். இத்து என்ற ஒலியின் முன் இடையன்ன ஒலியோ முன்னுயிரோ வந்தால் அது இரட்டை இடையன்ன ஒலியாகும். இகரத்துக்கு முன்னோ எகரத்திற்கு முன்னோ இடை அன்ன ஒலி வரும் பல்லவர்கள் கால போக்கு மறைந்து சோழர் காலத்தில் மீண்டும் பழைய பல்லின மூக்கொலியே வரலாயிற்று. இடையன்ன ஒலி பல்லின ஒலியாதல். இடையன்ன ஒலிகள் பல்லின ஒலிகளாக மாறல் சோழர் காலத்தில் வேரூன்றியது.
ழகரம் லகர மாற்றம், லகர ழகர மாற்றம், இர் இத் மாற்றம், ரகர மறைவு. கிபி 8ஆம் நூற்றாண்டு கல்வெட்டிலிருந்தே இந்த மாற்றத்தை காணலாம். ழகரம் யகரமாதல், யகரம் சகரமாதல், இர் இச் மாற்றம், இச் இர் மாற்றம். இம்மாற்றம் வீர சோழியம் நூலில் குறிப்பிடுகிறது. அடி சொல்லின் இறுதி அகரம் கெடல். கிபி 11, 12ஆம் நூற்றாண்டுகளில் அடிச்சொல்லின் இறுதி அகரம் மறைகிறது. ரகர மறைவு. கிபி 11, 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் இன், இவ், இம் என்பவற்றின் முன்னும் இரட்டை தடை ஒலிகளுக்கு முன்னும் இந்து என்ற ஒலிக்கு முன்னும் பேச்சிடை நிறுத்தம் அமையும் போது ரகரம் மறைகின்றது. உயிரிடை தடை ஒலி மறைவு. ககரமும் சகரமும் தடை ஒலிகளாகும். இவை உயிரிடையே வரும்பொழுது மறைவதை காணலாம். இடையென்ன தடை ஒலியான சகரம் இலக்கிய வழக்கில் யகரமாகவும் பேச்சு வழக்கிலும் ஏனைய திராவிட மொழிகளிலும் சகரமாகவும் வழங்குகின்றது. சமஸ்கிருத சொற்கள். பல சமஸ்கிருத சொற்கள் ஒலிப்புடை மெய்யொலியுடன் துவங்குகின்றன. இவற்றின் முதல் அசையில் அகரம் காணப்படுகிறது. அச்சொற்கள் தமிழுக்கு வரும்பொழுது அகரம் யகரமாக மாறும். 2ஆம் நூற்றாண்டிலேயே சமஸ்கிருதம் அல்லாத சொற்களிலும் இம்மாற்றம் ஏற்பட்டதை காணலாம். தடை ஒலிகளின் ஒலிப்புடைமை. கல்வெட்டு சான்றுகள். தடை ஒலிகள் ஒலிப்புடையனவாக விளங்கியதை பல்லவர்கள் கால கல்வெட்டுகளில் அறியலாம். சோழ பேரரசின் காலத்திற்குள்ளாகவே உயிர்களுக்கு இடையேயும் மெல்லெழுத்தின் பின்னேயும் வரும் வல்லெழுத்து ஒலிப்புடை ஒலியாக மாறியது எனலாம் என தெ. பொ. மீ கூறுகிறார். 10ஆம் நூற்றாண்டு சுந்தர சோழனுடைய அன்பில் செப்பேடுகளில் கரிகாலன் என வருகிறது. கிபி 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராஜேந்திரனுடைய ஆவணங்களில் ராசகேசரி என்பதை காணலாம். துணையாக, துணையாகவும், கடியது போன்ற சமஸ்கிருதம் அல்லாத தமிழ் சொற்களில் உயிரிடை வரும் தடை ஒலிகள் 11ஆம் நூற்றாண்டு வரை ஒலிப்பில் ஒலியாக விளங்கியது. 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த சுந்தர சோழனுடைய ஆவணங்களில் அருந்தூர் என்றும் 10, 11வது நூற்றாண்டுகளை சார்ந்த ராஜராஜனுடைய ஆவணங்களில் காந்தலூர், நுளம்பபாடி என்றும் 10, 11ஆம் நூற்றாண்டு ராஜேந்திரனுடைய ஆவணங்களில் இறந்த, வீற்றிருந்து அருளிய என்றும் வருவனவற்றிலெல்லாம் தடை ஒலிகள் ஒலிப்பில் ஒலியாக விளங்குகின்றன.
சில சமஸ்கிருத பெயர்கள் தவிர பிறவற்றில் எல்லாம் இன மூக்கொலி முன் வரும் தடை ஒலி ஒலிப்பில் ஒலியாக உள்ளது. ஒருங்கிணைவு. நகர நகரங்கள் ஒன்றாதல். பல்லின மூக்கொலியான நகரம் அன்பல் மூக்கொலியான நகரத்துடன் ஒன்றாகிவிட்டது. பல்லவர் காலத்தில் தொடங்கின இம்மாற்றம் பிற்கால சோழர் ஆட்சியில் முழுதும் மயங்கி ஒன்றாகிவிட்டது. ரகர ரகர மயக்கம். இம்மயக்கம் 9ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் 10ஆம் நூற்றாண்டிலும் தோன்றியது. 11ஆம் நூற்றாண்டில் உயிரிடையே இம்மாற்றம் காண தொடங்கியது. லகர ழகரங்கள் ஒன்றாதல். பல்லவர் காலத்தில் தொடங்கிய இம்மாற்றம் சோழர் காலத்திலும் தொடர்ந்தது. இன்று லகரத்தை ழகரமாக ஒலிக்கும் மாற்றம் நாஞ்சில் நாடு, இலங்கை ஆகிய இடங்களில் காணப்படுகிறது. பால் காட்டும் விகுதி. சோழர் காலத்தில் தோன்றிய வீர சோழியம் என்னும் இலக்கண நூல் கண் மண் எனும் இரண்டு புதிய விகுதிகளை ஆண்பாலுக்குரிய விகுதிகளாக கூறுகிறது. பெண்பாலுக்குரிய விகுதியாக மீ, சி, ஆட்டி, ஆத்தி போன்றவற்றை குறிப்பிடுகின்றது. ஆட்டி, ஆத்தி போன்றவைகள் புதிய விகுதிகள் ஆகும். பலர்பால் விகுதிகளாக ஆர்கள், கள், மார் முதலியவற்றை குறிப்பிடுகின்றது. பதிலிடு பெயர்கள். இடைக்கால தமிழில் நீம் என்ற வடிவமும் நீங்கள் என்ற இரட்டை பன்மையும் நிலை பெற்றன. யாங்கள், நாங்கள், எங்கள், நங்கள் போன்ற தன்மை பன்மை பதிலிடு பெயர்களும் நீங்கள், நீர்கள், நுங்கள், உங்கள் போன்ற முன்னிலை பதிலிடு பெயர்களும் தங்கள், தாங்கள், அவர்கள், இவர்கள், யாவர்கள் போன்ற பதிலிடு பெயர்களும் இடைக்கால தமிழின் புதிய கூறுகளாக கருதத்தக்கவை ஆகும். வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமைக்கு ஆள், ஆண், ஒடு, ஓடு என்னும் உருபுகளையும், ஐந்தாம் வேற்றுமைக்கு இன், இல் ஆகிய உருபுகளையும், ஆறாம் வேற்றுமைக்கு அது, ஆது, ஆ ஆகியவற்றையும், ஏழாம் வேற்றுமைக்கு ஏறத்தாழ 28 உருபுகளையும் நன்னூலார் குறிப்பிடுகிறார். ஆறாம் வேற்றுமைக்கு தொல்காப்பியர் அது என்னும் உருபை மட்டும் கூறியுள்ளார். அது ஒருமைக்கும் பன்மைக்கும் பொதுவானதாக செயல்பட்ட தன்மை மாறி நன்னூலார் காலத்தில் ஒருமை பன்மை வேறுபாடு புலப்படுகிறது. இது காலப்போக்கில் மொழி வளர்ச்சியில் ஏற்பட்ட மாற்றமாகும். ஊரை சென்றான் என்பது ஊருக்கு சென்றான் என்று மாறி வழங்குவதும் சோழர் கால மாற்றமாகும்.
இயக்குவினை, காலம், ஏவல் வினை. இயக்குவினை. இயக்குவினை விகுதியாக பி, வி சோழர் காலத்தில் அதிகம் பயின்று வந்துள்ளது. துணை வினை செய், வை, பண்ணு ஆகிய புதிய துணை வினைகள் காரண வினை காட்டுவனவாக வந்துள்ளன. இவை தவிர கான், கொல் ஆகியவையும் சோழர் கால தமிழில் காரண வினை காட்டுவனவாக உள்ளன. காலம். சோழர் காலத்தில் தோன்றிய நன்னூல் இத்து, இட்டு, இரு, இன் ஆகியவற்றை இறந்த கால குறியீடாகவும், கிறு, கின்று, ஆனின்று ஆகியவற்றை நிகழ்கால குறியீடுகளாகவும் கூறுகின்றது. நிகழ்கால இடைநிலைகளாக மேற்கண்ட மூன்றையும் வீர சோழியம்தான் முதன் முதலில் குறிப்பிட்டுள்ளது. கின்று பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் ஆகியவற்றில் வரும் என்றும், கிறு மற்ற இடங்களில் வரும் என்றும் வீர சோழியம் குறிப்பிடுகின்றது. ஏவல் வினை. இடைக்கால தமிழில் எதிர்கால இடைநிலைகளுடன் ஆய் விகுதி இணைத்து ஏவல் வினை உருவாகி இருப்பதை காண முடிகிறது. ஈர் எதிர்கால இடைநிலைகளுடன் இணைந்து ஏவல் வினையாக வருகிறது. ஈர்கள் என்ற இரட்டை பன்மை விகுதியும் வருகின்றது. மின்கள் என்ற இரட்டை பன்மை விகுதியும் வருகிறது. செய்யாதே வாய்ப்பாட்டு ஏவல் வினைகளுடன் காணப்படுகிறது. வியங்கோள் வினை. படர்க்கையில் வரும் வியங்கோள் வினை இடைக்காலத்தில் தன்மையிலும் முன்னிலையிலும் வழங்கலாயிற்று. இது மொழி வளர்ச்சியை காட்டுகின்றது. எச்சங்கள், எதிர்மறை வினை. எச்சங்கள். நன்னூலார் வான், பான், பாக்கு என்ற மூன்று வினையெச்ச வடிவங்களை குறிப்பிட்டுள்ளார். எதிர்மறை வினையெச்ச விகுதிகளான மல், மை, மே ஆகியவை சோழர் கால தமிழில் அதிகமாக பயின்று வந்திருக்கின்றன. நிபந்தனை எச்ச உருபாக ஆல், ஏல், இல் பல்லவர் சோழர் கால தமிழில் அதிகமாக காணப்படுகின்றன. தொல்காப்பியர் செய்த, செய்யும் எனும் இருவகை வாய்ப்பாடுகளை பெயரெச்சத்திற்கு தர, நன்னூலார் செய்த, செய்கின்ற, செய்யும் எனும் மூவகை வாய்ப்பாடுகளை தருகிறார். இது காலப்போக்கில் ஏற்பட்ட வளர்ச்சியாகும். வேறு, இல்லை, உண்டு என்பன பொது வினைகள் என நன்னூலார் குறிப்பிட்டு சொல்கிறார். இருதிணை ஐம்பாலுக்கு உரியதாக உண்டு என்ற உடன்பாட்டு சொல்லையும் அன்று, அல்ல எதிர்மறை சொற்களையும் நேமிநாதர் புதிதாக சொல்லியுள்ளார். எதிர்மறை வினை. ஆத், ஆ விகுதிகளையுடைய எதிர்மறை வினை சோழர் கால தமிழில் அதிகமாக வருகின்றன. குறிப்பு வினை சொற்களில் இரட்டை பன்மை சொற்கள் இடைக்காலத்தில் அதிகமாக வந்துள்ளன.
பண்டைய தமிழ் நூல்களின் தன்மை பன்மை காட்டும் ஓம் விகுதி குறைவாக காணப்பட சோழர் கால தமிழில் அதிகமாகவும் தற்கால தமிழில் நிலைத்து காணப்படுகிறது. நெட்டுயிருடன் காணப்படும் விகுதி வடிவங்கள் சோழர் கால தமிழில் மிகுதியாக காணப்படுகிறது. ஆய் என்ற விகுதியுடன் காணப்படும் வடிவமும் இக்கால தமிழில் அதிகமாக வருகிறது. சோழர் காலத்தில் தோன்றிய ஏராளமான இலக்கிய இலக்கணங்கள் மூலமும் கல்வெட்டுகள் மூலமும் சோழர் கால தமிழை நன்கு அறியலாம். சோழர் கால கல்வெட்டுகள் ஒலி மாற்றம் பற்றி அறிய உதவுகிறது. சோழர் காலத்தில் வடமொழி செல்வாக்கின் விளைவாக வடமொழி சொற்களை தமிழில் ஏற்றுக்கொள்வதற்குரிய விதிமுறைகள் உருவாக்கப்பட்டதை அறியலாம். சங்கம் மருவிய கால பல்லவர்கள் கால கூறுகளில் சில நிலைத்துவிட்டன, சில மறைந்துவிட்டன, சில புதிய கூறுகள் உருவாகியுள்ளன. இவை அனைத்தையும் சோழர் கால தமிழில் காண்கிறோம்.
அன்புடன் சிவா. Thank you.